வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. விஸ்வகர்மா இனம் சார்ந்த திருமண வரன்கள் விளம்பர தொகுப்பு நூற்றி பதிமூன்று. மணமகள் தேவை. பெயர் கே சத்யராஜ். பிறந்த தேதி மூன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. வயது முப்பத்தி ஒன்று. ராசி தனுசு. நட்சத்திரம் பூராடம் மூணாம் பாதம். லக்னம் மிதுனம். படிப்பு பத்து மற்றும் ஐடி படித்துள்ளார்கள். வேலை நகை வேலை, மைசூர். மாத வருமானம் நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய். தந்தை லேட் ஏ கண்ணையன் ஆச்சாரியார், தாய் கே சின்னம்மாள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரர் திருமணமானவர், ஒரு சகோதரர் திருமணமாகாதவர். தமிழ் விஸ்வகர்மா. சொந்த வீடு உள்ளது. முகவரி நத்தமேடு, தர்மபுரி. தொலைபேசி எண் ஒன்பது ஆறு இரண்டு ஆறு ஒன்று ஏழு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஒன்று மற்றும் எட்டு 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 நான்கு ஒன்று ஐந்து ஐந்து நான்கு ஒன்று ஆறு என்ற எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகங்களை பரிவர்த்தனை செய்து கொள்ளலாம். இதுபோன்று திருமண வரன்களை விளம்பரப்பதிவு செய்ய ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் பயோடேட்டாவை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைத்து ரூபாய் இருநூறு கூகுள் பே கட்டணத்தை அனுப்பி வைத்து விளம்பரப்பதிவு செய்து திருமணத்திற்கான ஒரு முயற்சியை முன்னெடுப்போம். நன்றி உறவுகளே. அடுத்த ஒரு விளம்பர தொகுப்பில் உங்களை சந்திக்கின்றோம். என்றும் உங்களோடு தா மாரிமுத்து ஆச்சாரியார், விஸ்வகர்மா இனம் யூடியூப் சேனல், திண்டுக்கல்.